ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். சங்கீதம் 120:1. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் இந்த வேத வசனத்தை நம்ம தியானித்தோம். வேதத்தில் அநேக தேவ பிள்ளைகள் தங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கமான சூழ்நிலைகளில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று யோனாவை குறித்து தியானித்தோம். தானியேலினுடைய நண்பர்களை குறித்து தியானித்தோம். அன்னாள், ஆகார், இப்படியாக இஸ்ரவேல் மக்கள், இப்படி இவர்கள் தங்களுக்கு நேரிட்ட நெருக்கமான ஒரு சூழ்நிலை, கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேதவசனம் சொல்லுகிறது, தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் அநேக நெருக்கமான சூழ்நிலை அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். இந்த சங்கீதம் இப்படியாக சொல்கிறது, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று வேதவசனம் சொல்கிறது. எவ்வளோ அழகாய் ஆணித்தரமாக சொல்கிறாங்க. அப்போ இந்த வேதவசனம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நமக்கு நேரிடுகின்ற எல்லா விதமான நெருக்கமான சூழ்நிலைகளை நம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். இன்றைய நாட்களில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அவசர உதவி, அவசர ஜப குறிப்புகள், அவசரமாக உங்களுக்கு ஏதாவது ஜெபிக்கணுமா, நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அநேக ஊழியக்காரர்கள் தேவனுடைய பிள்ளைகளை தங்கள் வசமாக இழுக்கிறாங்க. அநேக நேரங்களில் நம்ம விசுவாசிகள் கூட தங்களுக்கு ஏற்படுகின்ற பலவீனங்கள், கஷ்டங்களை ஆண்டவருடைய முகத்தை பார்க்காமல், ஆண்டவருடைய சமூகத்தை தேடாமல் அவங்க செய்கிற ஒரே ஒரு காரியம் என்னென்னா, இந்த சர்ச்சுக்கு போனால் நமக்கு நல்லாவுமா, அந்த பாஸ்டர்கிட்ட போனால் நல்லாவுமா, அவங்க யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, அவங்களுடைய சர்ச்சில் நிறைய அற்புதம் நடக்குது, ஆண்டவர் அவரை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துகிறாராம், அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்க. கர்த்தருக்குள் பிரியமானவர், இதெல்லாமே சாத்தானுடைய காரியங்கள். தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் தேவனை தான் நீங்கள் முதல் பார்க்கணும். நீங்கள் அவர் சொல்லியிருக்கலாமே, என்னுடைய நெருக்கத்தில் நான் ஆசாரியன்கிட்ட போனேன், என்னுடைய நெருக்கத்தில் நான் தீர்க்கதரிசிக்கிட்ட போனேன், அவங்க எனக்கு ஜெபம் பண்ணாங்க, அவங்க எனக்கு செவி கொடுத்தான்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். நீங்கள் கூட அப்படி உங்களுக்கு ஏற்படுகிற நெருக்கத்தில் நீங்கள் லேவியர்கிட்டையும் ஆசாரிக்கிட்ட போங்கன்னு சொல்லியிருக்கலாமே. ஏன் சொல்லலைன்னா, கர்த்தர்கிட்ட தான் நம்ம போகணும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்று இந்த வார்த்தையின் பிரகாரம் எல்லா விதமான நெருக்கத்திலும் நம் கர்த்தருடைய சமூகத்தை நாடுவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம் எங்களுக்கு ஏற்படுகின்ற எல்லா விதமான நெருக்கத்திலும் உம்முடைய சமூகத்தை வந்து சேர தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா. ஆண்டவர், மனிதர்களை அல்ல, ஊழியக்காரர்களை அல்ல, முதலாவது உம்முடைய சமூகத்தையும், இரண்டாவது தேவனுடைய பிள்ளைகளையும், மூன்றாவது தேவனுடைய ஆண்டவரே நாமத்தை அறிந்திருக்கிறவற்றை நாங்கள் சொல்லி ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.